Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி பழைய சிலபஸ்லேயுமே இருந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து அதை புக் படிக்கும்போது சேர்த்து தான் படிச்சிருப்போம். இப்போ வந்து இலக்கணம் அப்படின்னு தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அதுவும் வந்து ஒரு தனியாக ஒரு டாப்பிக்காக வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்கும். அந்த எழுத்து தனித்து நின்று ஒரு பொருளை தரும். அதுதான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 7th 8th புக்கில் ரெண்டுலேயும் உள்ளதை வந்து நான் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஓர் எழுத்தை பொருள் தரும் சொல்லாக அமைவதே ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். அதாவது ஒரே ஒரு எழுத்து மட்டும் பொருள் தரும் சொல்லாக அமையும். அதாவது கா அப்படின்னா சோலை, ஆ அப்படின்னா பசு, இப்படி ஒரே ஒரு எழுத்து மட்டும் தனித்து நின்று பொருள் தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நன்னூல் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தான் தமிழில் வந்து டோட்டலாக 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது தமிழில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? 42. நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 இருக்குது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னூலை எழுதிய பவனந்தி முனிவர். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நோ து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடிலெழுத்துக்களாக அமைந்தவை. அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி 42ன்னு சொல்லிட்டோம். அதில் வந்து நோ து அப்படிங்கிற ரெண்டு எழுத்தை தவிர மீதி 40 எழுத்துக்களுமே வந்து நெடில் எழுத்துக்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் சொன்னவர் வந்து பவனந்தி முனிவர் தான். அடுத்து தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஓர் எழுத்து மொழி எவை எனின் நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பர் அப்படின்னு தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நெட்டெழுத்து 7 மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெட்டெழுத்து 7 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் நெட்டெழுத்துக்கள், உயிர்மை நெட்டெழுத்துக்கள் ரெண்டுலேயுமே சேர்ந்து வரும். உயிர் நெட்டெழுத்துக்கள், உயிர்மை நெட்டெழுத்துக்கள் ரெண்டும் சேர்ந்து தான் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் அப்படின்னு தொல்காப்பியரும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல் ஆவதில்லை. அதாவது குற்றெழுத்து வந்து தனியாக நின்று பொருள் தராது, சொல் ஆவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. இதையும் சொன்னார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் தான். அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஒரு எழுத்தே தனியாக நின்று பொருள் தரும். இதை வந்து 42 இருக்குது, தனியாக 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. இதை சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா நன்னூலை எழுதிய பவனந்தி முனிவர். நோ து இது வந்து குறில் எழுத்துக்கள். அந்த 42 எழுத்துக்களில் இந்த 2 எழுத்து மட்டும் குறில் எழுத்துக்கள், மீதி 40மே நெடில் எழுத்துக்கள். அந்த நெடில் எழுத்துக்கள் வந்து எப்படி இருக்குன்னா உயிர் நெடில் எழுத்துக்களாக இருக்கும், உயிர்மெய் நெடில் எழுத்துக்களாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு நூற்பால சொல்லியிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்டெழுத்து 7 ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. குற்றெழுத்து வந்து தனியாக நின்று பொருள் தராது அப்படிங்கிறதையும் வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளில் என்னென்ன மீனிங் வருதுன்னு பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆ, ஆ அப்படிங்கிறது வந்து பசு, ஆ பசு. இதுவும் நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, நிறைய டைம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஈ கொடு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஊ இறைச்சி. ஏ அம்பு. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, ஏ அம்பு. அடுத்து ஐ தலைவன். இதுவும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, ஏ அம்பு, ஐ தலைவன். அடுத்து ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலவை. கா அப்படின்னா சோலை, கா அப்படின்னா காடு. சோலை கா சோலை இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. கு பூமி இதுவும் கேட்டிருக்காங்க. கை ஒழுக்கம் இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கோ அரசன் இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து சா அப்படின்னா இறந்து போ, சா இறந்து போ. சி அடக்கம், சே உயர்வு, சோ அரண், தா அழிவு கொடு. தானா அழிச்சிடணும். இன்னொன்று வந்து இன்னொரு தாக்கு வந்து கொடு அப்படின்னு. தீ தீமை நெருப்பு. அடுத்து தூ தூய்மை சுத்தம். தே கடவுள் இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தே கடவுள் இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தை தைத்தல், தை திங்கள் அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தைனா தை திங்கள் அதுவும் கூட வரும். நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நை அப்படின்னா இழிவு, நோ அப்படின்னா வறுமை, பா அப்படின்னா அழகு பாடல், பூ அப்படின்னா பூமி, பே அப்படின்னா மேகம் இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பை அப்படின்னா அழகு இளமை. இந்த பானாலும் அழகு பைனாலும் அழகு டிஃப்ரென்ஷியேட் பார்த்துக்கோங்க. போ அப்படின்னா செல், மா அப்படின்னா மாமரம். இது வந்து 6th புக்கில் கொடுத்துருப்பாங்க. மா அப்படிங்கிறதுக்கு இந்தந்த மீனிங்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மா அப்படின்னா மாமரம், வண்டு, மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அசைவு, அழைத்தல், துகள், மேன்மை, அளவு, வயல், வண்டு. இதெல்லாம் வந்து சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதான் மா அப்படிங்கிறது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. மா அப்படிங்கிறத பொருள் என்ன, அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உள்ள பொருள் என்ன, இதோட தொடர்பில்லாதது கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதனால் இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து மீ அப்படின்னா வானம், மீ வான். அடுத்து 32வது மூ அப்படின்னா மூப்பு, மே அப்படின்னா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மோ அப்படின்னா முகத்தல், யா அப்படின்னா ஐயம், ஒரு வகை மரம். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. யா அப்படிங்கிறது ஒரு வகை மரம். அடுத்து வா அழைத்தல், வீணா சாவு, மலர், பறவை, விரும்புதல். இதுவும் வி நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்து வி அப்படிங்கிறதுல வந்து பொருந்தாதது அது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வி அப்படின்னா சாவு, மலர், பறவை, விரும்புதல். வைனா புல், வைக்கோல், வவ் அப்படின்னா கவர், நோ அப்படின்னா நோய், துன்பம், தூ அப்படின்னா உன். இந்த 40 வரைக்கும் வந்து நெடில் எழுத்துக்கள். இந்த 41 42 வந்து குறில் எழுத்துக்கள். இது ஃபுல்லாக நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு டைம் ஒரு ரெண்டு டைம் வந்து ரீட் பண்ணிட்டு போனாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சு ஆப்ஷனில் வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு போட்டுடலாம். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஒரு பேப்பரில் நோட்லேயோ பேப்பர்லேயோ எழுதிட்டு அந்த ஆ அப்படிங்கிறது பசு இல்லாமல் வேறு லெசன்ஸ் படிக்கும்போது அதுக்கு என்ன மீனிங் வருது அப்படிங்கிறதையும் வந்து எக்ஸ்ட்ராவாக என்ன மீனிங் வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சைடில் எழுதி வச்சுட்டு படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் வரிசையில் 6 எழுத்துக்களும், அதாவது உயிரெழுத்துக்கள் வரிசையில் 6 எழுத்துக்களும், மகர வரிசையில் 6 எழுத்துக்களும், தா பா நகர வரிசையில் வந்து 5 5 எழுத்துக்களும், அதாவது தாள் 5 எழுத்துக்கள், பால் 5 எழுத்துக்கள் அப்படிங்கிறது. கா சா வகர வரிசையில் 4 எழுத்துக்களும், அதாவது கா வரிசையில் 4 எழுத்துக்களும் சா வரிசையில் 4 எழுத்துக்களும், யகர வரிசையில் ஒரே ஒரு எழுத்தும், ஆக 40 நெடில் ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் என்றார் நன்னூலார். இந்த வரிசையில் இத்தனை இத்தனை எழுத்துக்கள் வரும் அப்படின்னு நன்னூலார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். மேட்சிட்டில் தா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள், யா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நோ தூ என்னும் குறில்களையும் சேர்த்து 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரிசை பார்த்தோம்னா அதை வந்து ஒரு டேப்லெட்டாக பார்த்துடலாம். அதாவது உயிர் வரிசையில் 6 எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த 6 என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மகர வரிசையில் 6 எழுத்துக்கள்னு பார்த்தோம்ல, அந்த மகர வரிசையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மா, மீ, மு, மே, மே, மோ. அடுத்து தகர வரிசையில் வந்து தா, தி, து, தே, தை. பகர வரிசையில் வந்து இதில் வந்து 5 5 எழுத்துக்களை பா, பூ, பே, பை, போ. நகர வரிசையில் 5 எழுத்துக்களை நா, நீ, நே, நை, நோ.
ககர வரிசையில் வந்து 4 எழுத்துக்கள் இருக்குல்ல, கா, கு, கை, கோ. சகர வரிசையிலே 4 எழுத்துக்கள் சா, சி, சே, சோ. அடுத்து வகர வரிசையில் 4 எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வா, வி, வை, வவ். யகர வரிசையில் ஒரே ஒரு எழுத்து தான், அது யா மட்டும். அடுத்து குறில் எழுத்தில் நோ, து, அதில் எந்த வரிசையுமே கிடையாது. இந்த மகர வரிசையில் பார்த்தீங்கன்னா மா, மீ, மு, மே, ரெண்டு மே வந்து 2 டைம் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்துருவோம். மா, மீ, மு, மே, my. மைக்கு பதிலாக தான் இங்கே வந்து மே கொடுத்துருக்கோம். மை சேர்த்துக்கங்க. My, my, மா, மீ, மு, மே, my, மோ. மை அப்படின்னா அஞ்சனம். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் மேட்சிட்டே கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து தொல்காப்பியருக்கு நெடித நாள் பின்னே தோன்றிய நன்னூலார் நோ தூ என்னும் உயிர்மெய் எழுத்துக்களும் பொருளுடைய ஓரெழுத்து ஒரு மொழி என்பார். அதாவது தொல்காப்பியத்திற்கு பின்னாடி நெடுநாள் பின்னாடி தோன்றிய நன்னூலார் தான் நோ தூ அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்துக்களும் பொருளுடைய ஓரெழுத்து ஒரு மொழியில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்னூலார் கூறிய ஓரெழுத்து ஒரு மொழிகள் சிலர் இன்று வழக்கில் இல்லை. அதாவது நன்னூலார் நிறைய சொல்லியிருக்காரு, அதில் ஓரெழுத்து ஒரு மொழியில் சில வந்து இன்றைக்கி வழக்கில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து இது மூணுலேயும் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா உள்ளதையும் நீங்கள் நோட் போட்டு எழுதி பார்த்து வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயும் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம்.